சபரிமலை கோவிலில் தங்கத்தகடு திருட்டு தொடர்பான வழக்கில் தலைமை அர்ச்சகரிடம் விசாரணை நடத்தப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முகிலன் இணைக்கிறார். முகிலன், விவரங்கள்.
நந்தா, அதாவது இந்த தலைமை அதாவது சபரிமலையில் இந்த ஸ்ரீ சபரிமலை கோயில் Ayyappan உக்கு பூஜை செய்யக்கூடியவர் தான் இந்த தந்திரி கண்டரரு ராஜவேரு. இவர் மிக முக்கிய நபராக அந்த கோவிலில் அவர் கருதப்படுகிறார். இந்த தலைமை அர்ச்சகர், அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த சபரிமலை கோவிலிலிருந்து அகற்றப்பட்ட அந்த தகடுகள், தங்க தகடுகளை அந்த பணிகளை மேற்கொண்டு அது மீண்டும் சபரிமலைக்கு கொண்டு வரப்படுகிறது. அவ்வாறு அது சபரிமலைக்கு மீண்டும் கொண்டு வரப்படும் போது அது செம்பு தகடுகள் என்று குறிப்பிட்டு அது ஒரு ஆவணத்தில் குறிப்பிடு குறிப்பிட குறிப்பிட்டிருக்கின்றன. அந்த ஆவணத்தில் இவர் கையொப்பமிட்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து ஏற்கனவே கடந்த நவம்பர் மாதம் அவரிடம் விசாரணையானது நடைபெற்றது. அந்த விசாரணையின் தொடர்ச்சியாக தற்போது தந்திரி கண்டரரு ராஜவேரு தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் இந்த சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணைக்கு அவர் கொண்டு வந்திருக்க கொண்டு வரப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்த வழக்கில் பலர், அதாவது சபரிமலை கோவிலில் தொடர்புடைய பல முக்கிய நிர்வாகிகள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போது கண்டரரு ராஜவேரு ராஜவேரு கைது செய்யப்பட்டிருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. ஏற்கனவே நவம்பர் மாதம் இந்த விசாரணை நடந்த போது அவர் தனக்கு இது தொடர்பாக எந்த ஒரு எதுவும் எந்த ஒரு தகவலும் தெரியாது. ஏற்க அதாவது இந்த தலைமை தந்திரிகள், தலைமை அர்ச்சகர்கள் கையெழுத்திடுவது வந்து ஒரு ஒரு வழக்கமே தவிர அதில் அதாவது என்ன கொண்டு வருகிறார்கள் அல்லது என்ன இதை பதிவேற்றம் செய்கிறார்கள் எல்லாம் என்பது எனக்கு தெரியாது. ஒரு நடைமுறையை பின்பற்றியே நான் கையொப்பம் எடுத்து இட்டதாக அவர் நவம்பர் மாதம் தெரிவித்திருந்தார். தற்போது அந்த விசாரணையின் தொடர்ச்சியாக அவர் கைது செய்யப்பட்டிருப்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நந்தா.
நன்றி முகிலன் விவரங்களுக்கு.